இன்று கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் காந்தி நகரை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் சகோதரர் திரு ஆர் சிலம்பரசன், திருமதி எஸ் கனிமொழி அவர்களின் அன்பு மகளும் மற்றும் திரு எம் ராஜேந்திரன் அப்பா, திருமதி ஆர் தமிழரசி அம்மா, திரு ஆர் வெள்ளத்துரை அப்பா, திருமதி வி அன்னப்பட்டு அம்மா அவர்களின் பேத்தியுமான குழந்தை எஸ் கே நிதன்யா அவர்களின் முதலாவது பிறந்தநாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். குழந்தை எஸ் கே நிதன்யா மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அண்ணன் எஸ் கே சஷ்வந்த், சித்தப்பா ஆர் விஜய், டி கதிர் குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இன்று முதலாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு ஆர் சிலம்பரசன்.
நிதன்யா நிதன்யா நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும், நல்ல மண்ணில் இருக்கணும்மா, நல்லா இருக்கணும்.